ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள நிறைய படங்களில் எடுக்கப்பட்டுள்ள ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த ஷூட்டிங் ஸ்பாட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் இருக்குது. அண்ட் வந்து பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காயாமொழியிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டரில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த திருச்செந்தூர் பக்கத்தில் உள்ளவங்க இங்கே இந்த பக்கம் வந்து வந்துருந்தீங்கன்னா அப்படியே இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரலாம். இங்கே எங்கே ஒரு இங்கே ஒரு கோயில் கூட இருக்குது. ஓகேங்களா? கட்குவேர் கட்குவேல் ஐயனார் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. ஓகேங்களா? இந்த நாங்கள் இப்போ நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ஏரியாவில் வந்து நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. அது ஒவ்வொரு படம் பேராக சொல்கிறோம். அண்ட் என்னென்ன காட்சிகள் இருக்குது அப்படிங்கிறத அவர் உங்களுக்காக சின்ன கிளிப் அப்படியே ஆட் பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம கூட நம்ம தம்பி சுபாஷ் இருக்கார். தம்பி, இந்த தேரிக்காட்டில் வந்து என்னென்ன படங்கள் எடுத்திருக்கிறாங்க?
இந்த தேரிக்காட்டில் வந்து என்ன படம்னா தாமிரபரணி படம் இங்கே தான் எடுத்தாங்க. தாமிரபரணியில் எல்லாரும் பார்த்துருப்போம் கிளைமேக்ஸ் சீன். அந்த கிளைமேக்ஸ் சீன் வந்து இங்கே எடுத்திருக்காங்க. அதுக்கு பிறகு அசுரன் படத்தில் உள்ள ஒரு ஃபைட் சீன் இங்கே எடுத்திருக்காங்க, ஷூட் பண்ணியிருக்காங்க. வேறு என்னென்னா ஐயா படம், ஐயா படத்தில் ஒரு சாங் இருக்கும், அந்த சாங்கும் அந்த தேரிக்காட்டில் ஷூட் பண்ணியிருப்பாங்க. அது போக இன்னும் நிறைய சீன் எடுத்து படம் எடுத்திருப்பாங்க கண்டிப்பாக. ஆனால் எங்களுக்கு எனக்கு தெரிஞ்சது இவ்வளோ இது இந்த படம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன் பாருங்கள், சிங்கம் படத்தில் ஸ்டார்டிங்கில் ஒரு ஃபைட் வரும்.
ஒரு ஃபைட் சீன் இருக்கும்.
அதில் வந்து நம்ம சூர்யா வந்து ஃபைட் பண்ணுவார். ஆகவேல் தெய்வம் கட்வேல் ஐயனார் இவங்களுக்கு சும்மா இருப்பாங்களா சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு காட்சி இருக்கும், ஃபைட் சீனு.
ஆமாம், அந்த ஃபைட் சீனில் வந்து அந்த ஃபைட் சீன் வந்து தேரிக்காட்டில் தான் நடக்கும். நீங்கள் அந்த சீனை பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் அந்த அந்த கோயிலில் கொள்ளடிக்க வந்து அந்த வில்லனை வந்து அடிக்கும்போது இந்த தேரி மண்ணில் போட்டு தான் அடிக்கிற மாதிரி ஒரு சீன் இருக்கும்.
ஆமாம், ம் ஆமாங்க. அந்த மாதிரி படங்கள் வந்து நிறையாவே இங்கே எடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ரெட் மணல் உள்ள மணல் பரப்பு வந்து நிறைய இடத்துல தமிழ்நாட்டில் கிடையாது. குறிப்பிட்ட ஒரு மூணு நாலு இடத்துல மட்டும்தான் உண்டு.
இதை வந்து எப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா, இங்கே எங்கள் ஊர் சைடு, நம்ம தூத்துக்குடி சைடு இதை செம்மண்ணுன்னு சொல்லுவாங்க. செம்மண்ணு தரை.
ஆமாம்.
ஏன்னா எல்லாமே சிவப்பு கலரில் இருக்கும், அதனால அப்படி செம்மண்ணு தரை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி வந்து அப்படியே உள்ளே எடுத்துக்கும். ஸோ தமிழ்நா ஆமாம், தமிழ்நாட்டின் பாலைவனம் அப்படின்னு சொல்ல போகிறது இந்த ஏரியா தான்.
ஈரப்பதம் இருக்காது இந்த தேரிக்காடு.
ஓகேங்களா? இந்த தேரிக்காட்டில் அப்படி என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக வந்து பனை மரங்கள் தான் நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொல்லாம்பழம்னு கேள்விப்பட்டிருப்பீங்களா தெரியல. ஸோ கொல்லாம்பழம் வந்து சாப்பிட்ருப்பீங்க. அந்த மரமும் இந்த மரம் இந்த செம்மண்ணில் தான் நிறைய இருக்கும். ஓகேங்களா?
அதை காட்டுங்க.
அப்புறம் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல வந்து கொஞ்சம் பயங்கரமான மிருக எப்படி சொல்லலாம், பாம்புகள் தான். பொதுவாக காடுகள்னு சொன்னால் பாம்புகள் தான் இருக்கும்.
அப்புறம் வேற இங்கே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முயல் இருக்கும் பார்த்துக்குங்க. அதிகமாக இங்கே வந்து வேட்டைக்கு வருவாங்க. அப்புறம் பரியேறும் பெருமாளில் கூட வேட்டைக்கு வர்ற ஒரு சீனில் காமிச்சிருப்பாங்க இந்த மாதிரி ஒரு தேரிக்காடு. அதுவும் இங்கே தான் வச்சு ஷூட் பண்ண ஷூட் பண்ணாங்க.
ஆமாம், ஓகே, இருக்கலாம். எனக்கு தெரியல, தம்பிக்கு தெரிஞ்சிருக்கு, நீ உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கலாம். சப்போஸ் அப்படி அந்த கிளிப் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதையும் ஆட் பண்ணுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? உங்கள் ஈவினிங் சைடு, அதாவது ஈவினிங் டைம் ஒரு நாலு மணி அந்த டைம் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கும். கொஞ்சம் வெயில் இல்லாமல் இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் மேகமூட்டமாக இருக்கிறதுனால நாங்கள் இந்த டைம் இப்போ ஒரு பார்த்தீங்கன்னா மணி ரெண்டரை மணி தான் இருக்கும் இந்த டைம் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ மேகம்லாம் பார்ப்பீங்க எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. இப்போ கொஞ்சம் சம்மரில் அப்படி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மழை பெய்யுது. எங்கெல்லாம் மேகம் இருக்கோ அந்த இடத்துல மட்டும் மழை பெஞ்சிச்சு அப்படியே வந்து இதாகுது. ஓகேங்களா?
இப்போ அடுத்த மழைக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு இடம்.
ஆமாங்க. ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம்.